ஹலோ காய்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட் வண்டி எடுத்துக்கிட்டு சேலத்துலேருந்து ஆத்தூர் தாங்க போக போகிறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறையா கடலாக்கு என்ன இது, அங்கேருந்து புகை வருது அந்த கடையிலேருந்து. என்ன சமைக்கிறாங்கன்னு தெரில, அங்கே உள்ளே போய் பார்ப்போம். அது போக முடியல, ஏதோ சமைக்கிறாங்க, ஓனர் கூட இல்லை, கடை வச்சுக்கிறாங்க. சரி வாங்க வெளியே போய் அப்படியே எல்லாம் சகுனம்லாம் நல்லா சகுனம் மாதிரி பார்க்கலாம். ஆஹா, இது என்ன போடு, முன்னாடி எவனோ ஒருத்தன் ஆக்சிடென்ட் பண்ணி வச்சுக்கிறான்டா. சரி விடுங்க, நம்ம வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஏன் எப்படி போனால் நம்மளுக்கு என்ன, போவோமா? சரி வாங்க, நம்ம அப்படியே வண்டி எடுத்துகிட்டு போவோம். நம்மளுக்கு எதுக்கு வீண் பேச்சு. இப்போ சேலத்துலேருந்து இப்போ ஆத்தூர் தாங்க போக போகிறோம். போகிற வழியில் வந்து பார்த்திங்கன்னா வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு வரும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா போர்டு இருக்குது, பார்த்தீங்கனாலே தெரியும். வாழப்பாடி, ஆத்தூர், சின்ன சேலம், கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி இன்னும் 100 கிலோமீட்டர் இருக்குங்க பாருங்க. சரி வாங்க நம்ம கிளம்புவோம். வாழப்பாடி 31 கிலோமீட்டர், ஆத்தூர் 54 கிலோமீட்டர், சின்ன சேலம் 87, கள்ளக்குறிச்சி 100 கிலோமீட்டர் கரெக்டாக. ஆனால் நம்ம கள்ளக்குறிச்சி போகிறதில்ல, ஆத்தூர் தான் போக போகிறோம். சரி வாங்க இப்போ வண்டி எடுத்துகிட்டு கிளம்புவோம். இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா செமையாக இருக்குங்க. ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா வீடு, அதுக்கு பின்னாடி தென்னை மரம்லாம் இருக்குது. செமையாக இருக்குங்க இந்த ரோடு. இந்த கண்டக்டர் பையில வேறு காணுங்க. சரி விடுங்க, எங்கே போயிருக்கிறான்னு தெரில அவன் வேறு. நம்ம சேனலை புதுசாக பாருங்களா, நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே. ஐயோ என்னங்க எங்கே போய் விட்டு ஏற்றுறோம்? ஐயோ சரி வாங்க ரிவர்ஸ் வந்துங்களா. நம்ம விட்டு ஏத்தாத்தா பார்த்துக்கலாம் வாங்க. இப்போ வாங்க டேர்னிங் வந்து கொஞ்சம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வண்டி தான் ஓட்டுறோம், தனியார் வண்டியில். ஓகே, ஸ்பீடு வேகிறது அவ்வளோதாங்க. 4 ரோடு வந்துச்சுங்க, இனிமேல் சருன்னு போயிடலாம். ஓகே பாருங்க, முன்னாடி ஒரு பஸ் போய் வர மாதிரி தெரியுதுங்க. அந்த பஸ்ஸுக்காரனா நம்ம எப்படியாச்சும் முந்தணும். வாங்க போகலாம். ஏ பஸ்ஸே ஸ்லோவாக போய் ஆயிடுறா, நானும் வரேன். அவ்வளோதாங்க, எப்படியோ ஓவர்டேக் அடிக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ஓவர்டேக் கஷ்டம். ஐயோ கார்காரே மனுஷனே, சரி பரவாயில்ல பார்த்துக்கலாம் வாங்க வாங்க. கார்காரன் பாருங்க, நம்மளை முந்திட்டு போகிறான். ஏய் கார்காரே ஓரம் போயா, நம்மளை முந்திட்டு போகிறாங்க அந்த கார்காரன். நாங்கள் இது பிரிட்ஜ் ஆட்டம் இது வருது. இங்கே பாருங்க, தண்ணிலாம் இருக்கு டீல. ஆஹா, நாங்கள் ஷிப்பில் இருக்கிற மாதிரி தெரியுது. இருங்க பக்கத்தில் போய் பார்ப்போம். அட ஆமாங்க, ஷிப்பில் இருக்குது. அடா பாங்களா டே, நாங்கள் ஷிப்பில் போட்டுக்கிறாங்க. வாங்க அப்படியே போய் பார்ப்போம் பக்கத்தில் போய். அங்கே ஷிப்பில் கையோ என்னங்க அட்டியில் வந்துட்டேன். அட பாவீங்களா டே, என்னங்கடா நான் தண்ணியில் நடக்கிறாங்க. வாங்க ஷிப்கார அண்ணன்கிட்ட போய் உதவி கேட்போம். அண்ணா ஷிப்கார அண்ணா, இது வந்து பஸ் ஓட்டிட்டு வந்தேண்ணே, தண்ணியில் இருந்துட்டேன், என்னை கொஞ்சம் அப்படியே கறி விட்ருவீங்கண்ணே. அண்ணன் ஷிப்பில் ஏற்ற மாட்டுறாப்புல. சரிங்க, அங்கே அது ஒரு ஷிப் இருக்குது, இந்த அண்ணன் கேட்டுட்டு அண்ணே இருக்கீங்களா செத்துக்கீங்களா? சரி யாரும் இல்லையாட்டுக்குது. நம்ம பஸ்ஸு இப்போ எப்படி மேலே போத்து? நம்ம பஸ்ஸு தான் அங்கே இருக்குது மேலே. ஓ இதான் இருந்துச்சுடா. எப்படி இங்கே மேலே வந்துட்டோங்க ஒரு வழியா. வாங்க இனிமேல் இங்கே இருந்தா நாங்கள் அங்கே பாருங்கள் பின்னாடி அதுக்குள்ளே எம்மா டிராஃபிக்னு. ஆடா பாருங்களா டேய், கொஞ்ச நேரம் வண்டியை நிறுத்தி போட மாட்டாங்க, அதுக்குள்ளே அம்மா டிராஃபிக் பண்ணுறானுங்க. இர்றா இர்றா ஹாரன் அடிக்காதீங்களா, ஓரம் நிறுத்துறேன். கொஞ்ச நேரம் இப்படி வண்டியை ஓரம் நிறுத்திட்டு அப்புறமா போவோம். எல்லாம் போயிட்டோம். போங்கடா போங்கடா எல்லாம் போங்கடா, போ போ. இன்னும் யாரும் காணோம், பார்க்கலாமா டிராஃபிக் இருந்துச்சு. போகிறாங்க போகிறாங்க, போங்கடா போங்கடா, எப்படி நான் உங்களை முந்திடுவேன். போங்க போங்க. யாரும் இல்லையா? போடலாமா? போடுறா பிஜிஎம்ம. இன்னைக்கு இந்த கூட்டத்தை வாட்டை கடியாமல் விட்டுக்கூடாதுங்க. பாருங்க பெரிய ஷிப்பில் இருக்குது. நம்மளுக்கு எது ஆல்ரெடி போயிட்டு வந்ததுக்கே ஏற்ற மாட்டேன்ட்டானுங்க, இல்லை எதுக்கு மறுபடியும் போகிறோம். வாங்க இங்கே பாருங்கள், கள்ளக்குறிச்சி 77 கிலோமீட்டர் ஆத்தூர் பார்க்கல. அவ்வளோதாங்க, எல்லோரும் ஓட்ட கச்சாச்சு. வாங்க இப்போ போயிட்டே இருக்கிறோம். சரி வேகத்தில் வந்துட்டு வருவாங்க. போகிற ஸ்பீடுக்கு எங்கேயாச்சும் போய் விட்டு ஏற்றுனா எப்படி இருக்கும்? அந்த ஸ்பீடில் தான் நம்ம போயிட்டு வரோம். ஆஹா, இன்றைக்கி என் மேலேயாச்சும் விட்டு ஏற்றமா நம்ம நிறுத்த போத்தில். நல்லா ஜஸ்ட்டு மிஸ்ட்டு மோதிருப்போங்க. சரி வேகத்தில் போகிறோம். 10 நிமிஷத்தில் போயிடலாம் ஆத்தூருக்கு. பேசஞ்சர் ஷோ உள்ளே தூங்கினாங்க, இப்போ ஏஞ்சிக்கிட்டாங்க எல்லாம். ஆனால் நம்ம ஓட்டுற டிரைவிங் அந்த மாதிரி எல்லாம் ஏஞ்சிக்கிட்டாங்க, எல்லாம் கத்துறாங்க. ஐயோ போடு, ஜஸ்ட் மிஸ்ட்டுங்க, ஏதோ ஆகலை வண்டிக்கு. சரி இனிமேலாச்சும் கொஞ்சம் ஸ்லோவாக போவோம். முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு காருலாம் போகுது. இப்போ எப்படி ஓட்ட கடிக்கிற மட்டும் பாருங்கள். ஓகேங்க, இப்போ வாழப்பாடி பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒருங்க பார்த்துக்கலாம். என்னங்க ரெண்டு ரோடாக வந்துச்சு. அடா பாவீங்களா டே, ஏண்டா ஐயோ யாரா வண்டே, என் வண்டியாக வந்து மோதுறான் டேய், யாரா வண்டி. அதுங்க வாழப்பாடி பேருந்து நிலையம். நம்ம பஸ் ஸ்டாண்டு உள்ளெல்லாம் போகல, அப்படியே போயிட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா எதிரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பஸ் ஆத்தூருக்கு போகுதுங்க. ஆடா பாவி டே, யாரா அவன் வந்து விட்டு ஏற்றுறான்? நானே ஹாஸ்பிட்டல் போயிட்டு இருக்கிறேன். ஸோ இதோட மூணாவது டைமுங்க விட்டு ஏற்றுது. பஸ்காரன் வேறு முன்னாடி போயிட்டு இருக்கிறான் ஆத்தூருக்கு. நம்ம பேசஞ்சர்ஸ்லாம் அவன் ஏற்றிட்டா என்ன பண்ணுது? ஆ போகலாம்.
எங்க அந்த பஸ்ஸுக்காரன் காணோம். அதோ போகிறாங்க. ரத்த கொதிப்பே ரத்த கொதிப்பே, அந்த பஸ்ஸுக்காரனுக்கு ரத்த கொதிப்பே. ஆஹா ஏங்க இதே இடத்துல வந்து வந்து விட்டு ஏற்றிட்டுருவோம். பஸ்ஸுக்காரன் வேறு போயிட்டானாலே தெரில. இதோ அந்த போயிட்டு இருக்கிறான். போட்ட கடினம் பாருங்க. இந்த ரோடு வேறு சரியில்லைங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ரோடு எப்படி இருக்குன்னு. இல்லை எப்படி ட்ரைவ் பண்ணிட்டு போகுது. சரி விடுங்க பார்த்துக்கலாம். பஸ்ஸுக்காரன் வந்து போகிறான். இப்போ எப்படி ஓட்ட அடிக்கிறோம் பாருங்க. அதாங்க பஸ் பக்கத்தில் வந்துட்டோம். ஓட்ட கடி போகிறோம். அதுதாங்க ஓவர்டேக் அடிச்சிட்டோம். ஐயோ போகிறாங்க போகிறாங்க. என்னங்க இது போக மாட்டேது வண்டியே. ஓ ஸோ இப்போ வாங்க, எதிரில் வண்டி நாள் வந்துருந்தாலும் போகல, இப்போ போயிடலாம். வாங்க வாங்க. அதுதாங்க கரெக்டாக பஸ்ஸுக்காரனே. ஐயோ ஏமனை வந்து விட்டு ஏற்றுறாங்க அந்த பஸ்ஸுக்காரன். ஆஹா என்னங்க இது உள்ளே பூந்து வரேன். சரிங்க முன்னாடி வேறு கார்காரங்கிறான், அவனை வச்சு தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறான். கார்காரே மன்னிச்சுக்கோ. இவன் கார் இல்லைங்க, வேறு ஏதோ ட்ரக்காட்டம் இருக்கு. ட்ரக்காரனே வாடா நீ. ஓகே தாண்டி வந்துட்டோம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வண்டி போயிட்டு இருக்கு. அதே இப்போ ஓட்ட வச்சிடலாம். எதிரில் வேறு வண்டி வருதுங்க. ஐயோ பார்த்தீங்களா நம்ம டிரைவிங்கை இடிக்காம வந்துட்டோங்க. எப்படி நம்ம டிரைவிங்கு? வாங்க. ஆஹா இவன் மேலே விட்டு ஏற்றிட்டுமா? ஆமாம் போய் மோதினாங்க அவன். பாருங்க மின்னல் வேற மின்னுங்க. சரி விடுங்க. ஐயோ நாங்கள் இதே இடத்துல போய் போய் விட்டு ஏற்றுறோம். சரி விடுங்க வாங்க போகலாம். எதில் வேறு கார்காரானா கார்காரானா இருங்கண்ணா நான் போயிடுறேன். போனேன் போனேன், லைட் அடிக்காதீங்க. வாங்க போவோம். அதுதாங்க இப்போ மெயின் ரோடு வந்துச்சுங்க. நல்ல வேலைங்க இந்த ரோட்லேருந்து தப்பிச்சேன். ஓகே ஐயோ ஜஸ்ட் மிஸ்ட்டு. நல்ல வேலைங்க யார் மேலேயும் விட்டு ஏற்றலை. இப்போ ஏதோ பஸ் ஸ்டாண்ட் வந்திருக்கு. என்ன பஸ் ஸ்டாண்ட் தெரில, வாங்க பார்ப்போம். என்ன பஸ் ஸ்டாண்டு? ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டா என்ன பஸ் ஸ்டாண்டுன்னு தெரில. ஆத்தூர் தானா? இருங்க பார்த்துக்கலாம். ஆமாம் ஆத்தூர் நகராட்சி. இருங்க அப்படியே வண்டியை வளைச்சு நிற்போம். நம்ம வண்டி ஓட்டிகிட்டு வந்துடல. முன்னாடி எந்த மாதிரி வைக்க தெரில, இறங்கி பார்ப்போம் வண்டியை நிறுத்திட்டு. பின்னாடிலாம் எந்த டேமேஜும் இல்லைங்க. பாருங்கள் நல்லா சுத்தமாக தான் இருக்குது. முன்னாடி தான் என்ன ஆயிடுச்சுன்னு தெரில. பாருங்கள் முன்னாடி எப்படி இருக்குது. ஆமாம் இது ஆத்தூர் பஸ் ஸ்டாண்ட் தானான்னு முதல்ல ஒன் டைம் செக் பண்ணிக்கலாம். ஏன்னா வேறு பஸ் ஸ்டாண்டில் வந்து நிறுத்திட்டு ஓனர் கத்துத்துக்கா. ஆ காமராஜர் பேருந்து நிலையம் ஆத்தூர் நகராட்சி. ஆமாம் இவன் என்னத்துக்கு இங்கே நின்றாரான்? டிராஃபிக் மட்டும் இவன் தான். அங்கே பாருங்கள் பின்னாடி அம்மா வண்டி நிற்குதுன்னு. இவன் என்னத்துக்கு நிற்கிறான்னு தெரில. சரி விடுங்க. அங்கே பாருங்க நம்ம பஸ்ஸா. அம்மா என்ன திருநெல்வேலின்னு போர்டு போட்டிருக்கே. சரி விடுங்க பார்த்துக்கலாம். பஸ் நிலமை தான் ரொம்ப மோசமாச்சு. விடுங்க இந்த சந்தோஷத்தில் ஒரு கூத்தாட்டம் போடுவோம். அவ்வளோதான் இந்த video. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.